என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் என்பதே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்க, அதிகமான நண்பர்களை கொண்ட சேனல் நமக்கு அப்படின்னா விருட்சகமாக தான் இருக்கும். இதில் அதிகப்படியான கேள்விகளையும் கேட்டிருப்பாங்க. சார், விருச்சிக ராசியில் தான் நாங்கள் பிறந்திருக்கோம், போராட்டமான வாழ்க்கைகள் அப்படிங்கிறது எங்களுக்கு நிரந்தரமாகவே இருக்குது. இந்த போராட்டமான வாழ்க்கைகளை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம விருச்சிகத்துக்காக முன்னாடி போட்டிருக்கோம். இந்த நிறைய வீடியோவில் விருச்சிகம் ராசினா என்ன அப்படிங்கிறத அக்குவேற ஆணிவேற அதனுடைய அர்த்தங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இதில் நிறைய பேருடைய கேள்வி இன்னைக்கு என்னென்னா, விருச்சிக ராசியில் தான் பிறந்திருக்கோம், ஒரு சிலர் நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, ஒரு சிலர் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் பார்த்த அளவில் விருச்சிகத்தில் பிறந்த எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரி தானே தெரியுது அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நீங்கள் வச்சுருப்பீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது ஒன்று தான், விருச்சிகத்திற்கு மட்டுமே கஷ்டங்களோ பிரச்சனைகளோ மற்ற சந்தர்ப்பங்களோ நடக்கலை, எல்லா ராசிகளுக்கும் நடக்கிறது. கால புருஷனுக்கு எட்டாம் இடம் என்பது விருச்சிகம், நாம் அடிக்கடி இதை பேசியிருக்கோம். ஆனால் வனபரம் என்ற விஷயத்துல அந்த இடம் வருது. வனபரம்ங்கிற விஷயத்துல ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் வருது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்களை பெறக்கூடிய அமைப்பையும் பெற்றது தான் இந்த விருச்சிகம். சார், அப்படியெல்லாம் இல்லையே, நீங்க சொல்ற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தில் நாங்கள் பெற்றது மாதிரியே தெரியலையே, நாங்கள் அப்படி பெறலையே, போராட்டங்கள் தானே நிறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் கூட உங்கள்கிட்ட இருக்கும். அது எப்படி இல்லாமல் போகும்? இந்த கேள்விகளுக்கு இல்லையே அர்த்தமும் இருக்கு. இழப்புகள் என்பதை அதிகமாக இழந்தவர்கள் என்பது விருச்சிகம்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் அல்ல, விருச்சிகத்தை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு பல முறை யோசிக்கக்கூடியவர்கள் விருச்சிகம். எனக்கு ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, விருச்சிகத்தை பற்றி ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க ஐயா, என்னுடைய கணவர் விருச்சிகம்தான், சொல்கிறது பூரா பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம், இவனுக்கும் எனக்கும் ஒத்தே வரலை, என்ன இவன் வந்து டார்ச்சர் பண்ணுறான், ஒழுங்காக வேலைக்கு போகிறான்ல, சம்பாதிக்கிறான்ல, பேச்சு மட்டும் சவுடாலாக பேசுகிறாங்கிற வார்த்தைகள்லாம் பேசி அனுப்பிச்சிருந்தாங்க. இது எல்லாமே விருச்சிகத்திற்கு உண்மைதானா? எல்லா ராசிக்காரங்களுக்கும் கோபம் இருக்குது. எல்லா ராசிக்காரங்களும் சந்தர்ப்பத்திற்கு தகுந்த அளவுக்கு பொய் சொல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்குது. எல்லா ராசிக்காரங்களும் மனைவிட்டையோ பிள்ளைகள்கிட்டையோ அப்பா அம்மாட்டையோ சில நேரங்களில் பொய் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு இல்லையா? அதுபோல விருச்சிகத்துக்கு இருக்கு. இந்த விருச்சிகம் நாம் செயல்படக்கூடிய வேகம் எப்படி இருக்கணும்னா சூதானமாக இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது என்ன சூதானமாக இருக்கணும், சரியான பாதையாக போகிறோம், உப்பு வைக்க போனால் மழை பெய்யுது, உம்மி வைக்க போனால் காத்தடிக்குது, நாங்கள் எதை செஞ்சாலும் தான் பிரச்சனையும் கூடவே வருதே. இது காலத்தின் கட்டாயத்தால் நடக்கிற விஷயமா இல்லை யதார்த்தமாக தான் நடக்குதா? நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதை செய்தாலும் சரி விருச்சிகம் நமக்கு நல்லதாக இருக்கும் என்ற விஷயத்தை மனசில் ஏற்றிக்கணும். என்னைக்கு விருச்சிகம் நடப்பதெல்லாம் நமக்கு நன்மைக்கேன்னு நினைக்கிற முடிவில் போக ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதுதான் அது உங்களுக்கு சரியான பாடமாக அமையும். விருச்சிக ராசி விருச்சிக விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க எவ்வளவோ பேர் பெரிய ஆள்களாக இருக்காங்க, தலை சிறந்தவர்களாக இருக்காங்க, ஒரு நாடு போற்றக்கூடியவர்களாக நாட்டை ஆளக்கூடிய நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் கூட விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் தான், அனுச நட்சத்திரம். அப்படி எத்தனையோ பேர், கணக்கில் அடங்காத பேர் விருச்சிகத்தில் பெரிய பேரும் புகழும் பெற்றவர்கள். இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, விருச்சிக ராசியை விமர்சனம் செய்வதற்கு, திட்டுவதற்கு, பேசுவதற்கு, ஏமாற்றுவதற்கு, பழி வாங்குவதற்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அது எட்டாம் இடம், அசிங்கம், அவமானப்படுத்தணும், அவங்கள பேசணும், திட்டணும், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்.
இந்த விமர்சனங்களை பார்த்து பயப்படாமல், நம் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை பயப்படாமல், தன்னுடைய வேலையை தன்னுடைய பணியை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே முன்னேறி கொண்டிருந்தோம்னா வாழ்க்கையில் உலகில் பிரச பிரசித்தி பெற்ற மனிதராக வந்துட முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கக்கூடிய பிரதமர், பாரத பிரதமர் மேலே எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அது எதையாவது அவர் கண்டுக்கிறாரா? ஆனாலும் உலகம் முழுவதும் உள்ள அத்தனை விருதுகளும் அவர் கிடைக்குது. அவருடைய பணியை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாரும் நல்ல மனிதர்களாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்களுக்கு பிடிக்காம தான் இருப்போம். நம்ம மனித மனிதனாக பிறந்தவங்க தானே. என்றைக்கு விருச்சிக ராசி தனக்கான வேலையை அடுத்தவர்கள் மூலம், அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மனசுக்குள்ளே ஏற்றிக்காமல் இருக்கோ அன்னைக்கு ஜெயிச்சிடும். என்ன அவன் திட்டுறான், அவன் என்னை பேசுகிறான், என்னை உறவுகள் கைவிட்டுருச்சு, உரிமைகள் கைவிட்டுருச்சு, மனைவி கைவிட்டுட்டா, கணவன் கைவிட்டுட்டாரு, என் பிள்ளைகள் கைவிட்டுருச்சு, இந்த எண்ணத்துக்குள்ளே போகாமல் நான் என்னுடைய நோக்கத்தை நோக்கி, என்னுடைய பணியை நோக்கி, என்னுடைய செயலை நோக்கி நான் எதிர்நீச்சல் போட போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க சார். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் திடீர் அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள், திடீர்னு ஒரு பெரிய மரியாதையை சந்திக்கக்கூடியவர்கள், திடீர்னு ஒரு பெரிய பதவியை அடையக்கூடியவர்கள். அப்போ திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்கிறவங்களுக்கு, திடீர்னு ஒரு பதவியை சந்திக்கக்கூடியவங்களுக்கு, திடீர்னு ஒரு பெரிய மாலை மரியாதை அந்தஸ்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கு திடீர்னு இழப்புகள் இருக்குல்ல, அதை எதிர்கொள்ள தெரியும், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா, நான் இதை அடிக்கடி சொல்லியிருக்கேன், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் இது. அசிங்கம், அவமானம், ஆயுள் கண்டம், விபத்துக்கள், இழப்புகள், மான மரியாதையெல்லாம் இழந்து போறது எல்லாம் இவர்களுக்கு உண்டு. இதை தைரியமாக எதிர்கொண்டால் மாலை மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமும் உண்டு. எதிர்நீச்சல் போட தெரியணும் அப்படிங்கிறது தான். சில பேருக்கு தெரியலை, அல்லது செய்தாலும் அடிமேல் அடி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. இதையும் தாண்டி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு தன்மானம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, வெற்றி இருக்கிறது, உங்ககிட்ட ஒரு நல்ல அன்பு இருக்கிறது. இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி நம்மை உயரத்திற்கு கொண்டு போகலாம். இப்போது நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் நமக்கு சதி செய்யலாம். அடுத்து வரக்கூடிய கோச்சாரம் நம்மை உயரத்துக்கு கொண்டு போகலாம். எந்த கிரகம் எங்கிருக்கிறது, எந்த கிரகம் நமக்கு தோல்வியை தருகிறது, எந்த கிரகம் நம்மளை சதி செய்கிறது, எந்த கிரகத்தால் எந்த கர்மாவால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஜாதகத்தின் மூலம் அறிந்து கொண்டு வெற்றி நடை போட ஆரம்பித்தால் வாழ்க்கையை ஜெயிச்சிருவோம் சார்.
நான் இதுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அண்ணன் தம்பிகள் எல்லாம் பகை, அக்கா தங்கச்சி எல்லாம் விரோதம், அப்பா அம்மாவே நமக்கு பிடிக்கல, அவங்க நமக்கு சாதகமா இல்லை, நாம சொல்றதை அவங்க கேட்க தயாரா இல்லை, இந்த சமூகத்தில் நாம் எதை செய்தாலும் குற்றவாளி என்கிறான். நான் எந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாலும் நான் கோபக்காரன் என்கிறான். நான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் கூட எனக்கு பழியும் சதியும் வருகிறது. இதுவெல்லாம் விருச்சிகத்தினுடைய ஒரு ஆக்ரோஷமான கேள்விகள், அதிகாரமான வருத்தங்கள், என்ன செய்ய போகிறோம் என்று சொல்ல முடியாத வேதனைகள். இந்த விசாகம் நிறைய யோசிக்கிறது, சிந்திக்கிறது. தனக்குள் வரக்கூடிய பிரச்சனைகளை தன்னுக்குள்ளேயே கட்டுப்பாட்டாக வைத்துக்கொண்டு வெளியே சொல்வதற்கு பயப்படுகிறது. வெளியே வரணும். எது சதி, எது விதி, எது நம்மை போராட செய்கிறது, அதை கண்கூடாக கவனித்தால் ஜெயிச்சிருவோம். அனுசம் எதையும் நேருக்கு நேராக பேசுகிறது, எதையும் நேருக்கு நேராக சொல்லி வெற்றி பெறுகிறது, எதையும் நேருக்கு நேராக பேசி எதிர்கொள்கிறது. இதுவெல்லாம் வாழ்க்கையினுடைய போராட்டத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அனுசத்தை பொறுத்தளவில் அது சனியோட நட்சத்திரம். இங்கே செவ்வாயுடைய வீட்டில் இருக்கு. போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, உறவுகளுக்குள்ள கசப்பு, மனவேதனை, யாரை நம்ம பேசுறது, யாரை நம்ம பேசக்கூடாது, சுயநலம் அதிகமாக இருக்கிறது விருச்சிகத்தை பொறுத்தளவில். பொதுநலத்தை விட சுயநலம் அதிகம், அது எந்த மாற்றமும் இல்லை. தன் குடும்பம், தன் குழந்தை, தன் கணவர், தான் பெரிய ஆளாக வேண்டும், தான் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அது அவங்களுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். எல்லாருமே தன் தன் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை செலுத்துவதில் தவறு இல்லை. கொஞ்சம் அதிலும் விட்டு பிடிக்கணும். உறவுகள் மீது, உண்மையிலேயே அன்பு வைத்திருப்பவர்கள் மீது நாமும் கொஞ்சம் கருணை காட்டி அவங்க மீது அந்த பாசத்தை காட்டி, திடீர்னு கோபப்படுவது, டென்ஷன் ஆவது, யார் மீதும் நம் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அங்கே செலுத்துவதையெல்லாம் நிறுத்தி கொண்டு பொறுமையாக எதையும் எந்த விமர்சனத்தையும் காதுல வாங்காம தொடர்ச்சியாக முன்னேறினா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். அவ்வளவுதான் அனுசத்தை பொறுத்தவரை. கேட்டையை பொறுத்தளவு நிறைய விமர்சனங்களை சந்திக்கிறது. கேட்டை நல்லா பேசும், நகைச்சுவையா பேசும். அந்த கேட்டை பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு அற்புதமாக பேசும். ஆனால் இது என்ன செய்யும், கேட்ட இறக்கப்படும், நகைச்சுவையாக பேசும், யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் போய் உதவி செய்யும். யாருக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களே இவர்கள்ட்ட வேற மாதிரி பேசி இவங்களை அவங்க வழக்கில் இழுத்துருவாங்க. அப்புறம் அவர்களே இவர்கள் மேலே சேத்த வாரி பூசுவாங்க, உங்களை தவறாக பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்க.
இவங்க மேலே நிறைய பழிச்சொல்கள் இழிச்சொல்கள்லாம் விழுகும். இது கேட்டைக்கு மட்டுமல்ல, விசாகம் அனுசம் கேட்டை மூணுக்குமே அப்படிதான். காதல் ரசனை உண்டு, காதலில் தோல்வி உண்டு, நம்பியவன் கைவிட்டுருவான். ரொம்ப ஐஸ் வச்சு எனக்கு கொடுங்க நான் தந்திரம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுவான். உறவுகளுக்காக விழுந்து விழுந்து கொடுப்போம், அதை திருப்பி தரமாட்டாங்க, கேட்டால் சண்டை வந்துடும். நாம் எங்கே போய் வேலை செய்கிறோமோ அங்கே இருக்கிறவங்க எல்லாமே நமக்கு நம்முடைய லவ்வர் மாதிரி, நம்ம காதலர் மாதிரி, நம்ம மேலே ரொம்ப பிடிச்சி நம்ம மேலே அவங்க என்னமோ நமக்காகவே பிறந்து வந்து நமக்கு உதவி பண்ணுற மாதிரி பேசுவான். அவன் பூரா திருடனா இருப்பான், நம்மளை ஏமாத்துறனா இருப்பான். இதை புரிந்து கொண்டு எந்த விமர்சனத்துக்கும் யாரோட வலையிலும் இல்லாமல் இவர்கள் எல்லாம் நமக்காகத்தான் பேசுகிறார்கள் என்பதை நம்பாமல் தனது வேலையை தானே சரியாக செய்து கொண்டால் விருச்சிகம் வெற்றி பெறும். இவ்வளவுதான் சார், வேற ஒன்றும் இல்லை வாழ்க்கையில். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க்கை வளமுடன். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கலாம். ஏன் இந்த விருச்சிகத்திற்கு நான் இவ்வளவு பேசிட்டேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நிச்சயமாக இப்போது இருக்கக்கூடிய குரு எட்டில் மறைஞ்சிருக்கார் அப்படிங்கிற வருத்தமோ வேதனையோ வேண்டாம். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டையும் இரண்டையும் குரு பார்க்குறாரு. சிறப்பான ஆண்டாக இருக்கும். நிச்சயமாக இந்த ஆண்டு விருச்சிகத்திற்கு வெற்றியான ஆண்டு தான். உங்கள் சந்தேகங்களை, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தாராளமாக கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.